தென்னையை பெற்றால் இளநீரு, பிள்ளையை பெற்றால் கண்ணீரு என்று ஒரு பாடல் வரி இருக்கிறது. பெற்ற பிள்ளை கூட தங்கள் பெற்றோரை முதியவர் இல்லத்தில் கொண்டு சேர்த்து விடுவார்கள். ஆனால் தென்னை மரம் அப்படி செய்யாது. அதனால் தான் தென்னை மரத்தின் கன்றை தென்னம்பிள்ளை என்பார்கள். தென்னையை விவசாயிகள் தங்கள் பிள்ளைகளுக்கு சமமாக நடத்துகின்றனர். தினமும் தண்ணீர் விட்டு வளர்க்கின்றனர். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்ற bharathiyarஇன் பாடல் வரிகள் சுதந்திரத்துக்கு மட்டுமல்ல, தென்னைக்கும் மிகவும் பொருந்தும். வீட்டு வாசலில் தென்னையை நட்டு வைத்தால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் வராது என்பது அக்கால மக்களின் நம்பிக்கையாக இருந்தது. இதற்காகவே வாசலில் தென்னைகளை நட்டு வைத்தனர். தென்னைகளுக்கு தண்ணீர் விடுவதால் கிடைக்கும் புண்ணியம் கடன் தொல்லையை நீக்கும் என்பர். தேங்காய் வெளியே கரடு முரடாக இருந்தாலும் உள்ளே இனிப்பான இளநீரையும் பருப்பையும் கொண்டுள்ளது. சில மனிதர்களும் இப்படித்தான். வெளித்தோற்றத்துக்கு முரடர்களாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் இனிய குணங்களுடன் திகழ்வார்கள். நாமும் தேங்காய் போல இனிமையானவர்களாக மாறுவோமா?